வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான புறநானூறு என்ற நூலிலிருந்து இருநூற்றி முப்பத்தி நான்காவது பாடலை விளக்கத்தோட பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிற பாடல் வேள் எவ்வி என்ற குறுநில மன்னனை பற்றி வெள்ளெருக்கிளையார் என்ற புலவர் பாடிய பாடல். இந்த பாடலினுடைய திணை பொதுவியல் திணை. பொதுவியல் அப்படிங்கிறது வெட்சி திணையிலிருந்து பாடான் திணை வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா திணைகளுக்கும் பொதுவான செய்திகளையும் அந்த திணைகளில் கூறப்படாத செய்திகளையும் சொல்லக்கூடியதான் பொதுவியல் திணைன்னு சொல்லுவாங்க. இந்த பாடலினுடைய துறை கையறு நிலை. கையறு நிலை அப்படிங்கிறது எப்போ பாடப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய இறப்பின் போது பாடப்படும். அதாவது கையற்ற நிலைன்னு சொல்கிறோம் இல்லையா, செயலற்ற நிலை, இனிமேல் என்ன செய்யறது, ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தில் அமைந்தது தான் இந்த கையறு நிலை என்ற துறை. இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னு பார்த்தா, நோகோ யானே தேகமா காலை பிடியடியன்ன சிறு வழி மெழுகி தம் அமர் காதலி புல்மேல் வைத்த இன்சிறு பிண்டம் யாங்கு உண்டனன்கொல் உலகு புக திறந்த வாயில் பலரோடு உண்டல் மரியோனே. இவ்வளோதான் இந்த பாடல். மொத்தமே ஆறு வரிகள் மட்டும்தான் இருக்குது. இந்த பாடலில் புலவர் வெள்ளெருக்கிளையார் வேலவ்வி என்ற அந்த மன்னனுடைய இறப்பை நினை நினைத்து வருந்தக்கூடிய வகையில் பாட்டு இருக்குது. இந்த வேலவ்வி என்ற மன்னன் மிகச்சிறந்த கொடை வள்ளல். யார் போய் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் அள்ளி அள்ளி வழங்க வ வழங்கக்கூடிய ஒரு வள்ளல். அப்படிப்பட்ட அந்த வேல் எவ்வி இப்போ உயிரோடு இல்லை. ஒரு போர்க்களத்தில் அவன் இறந்து போயிட்டான். இப்போ இறந்து போனவங்களுக்கு இந்த பிண்டம் வைத்து வழிபாடு செய்வாங்க. நமக்கு தெரியும், அந்த திதி எடுத்து வச்சு அவங்களுக்கு ஒரு சோற்றுருண்டை மாதிரி வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. அப்போது அந்த மன்னன் உயிரோடு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பலமுறை அவனுடைய அந்த அரண்மனைக்கு சென்ற அந்த புலவர் இப்போது அந்த மன்னன் இறந்ததுக்கப்புறம் அவனுடைய அந்த அரண்மனைக்கு போகிறார். அப்போது அங்கே அந்த வேலெவ்விக்கு அவனுடைய மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பிண்டம் வைத்து வழிபாடு பண்ணுறாங்க. அப்போ அந்த காட்சி பார்க்குறப்போ அந்த புலவரனுடைய மனம் எப்படியெல்லாம் வேதனைப்படுகிறது அப்படிங்கிறதான் பாடல். அவர் எப்படி சொல்கிறார் பாருங்க, நோகோ யானே, என்னுடைய மனம் ரொம்பவுமே வருத்தப்படுகிறது. நோகோ, நோகுதல், வருத்தப்படுதல். நம்ம கூட பேச்சு வழக்கில் உனக்கு என்ன நோகுது அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தையை நம்ம கே சொல்லுவோம். இப்போ நோகுதல் என்றால் வருத்தப்படுதல். நோகோ யானே, நான் யானே என்றால் நானே நோகிறேன், நான் ரொம்பவுமே வருத்தப்படுறேன். தேகமா காலை, என்னுடைய வாழ்நாள் ஒளியட்டும்ங்கிறார். இந்த எவ்வி இறந்து போயிட்டான், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, இனி நான் வாழ்ந்து என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி புலவர் ரொம்ப வருத்தப்படுறார். தேகமா காலை, என்னுடைய வாழ்நாள் அழியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்கிறார் பாருங்களேன். பிடி அடி என்ன சிறு வழி மெழுகி. பிடி என்றால் பெண் யானை.
அந்த பெண் யானையினுடைய அடி என்றால் கால். அந்த பெண் யானையுடைய கால் எந்த அளவுக்கு இருக்குமோ அது மாதிரியான ஒரு இடத்த ஒரு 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 இட ஒரு ஒரு பகுதியில் அந்த கால் அளவு எவ்வளவு இருக்குமோ அந்த மாதிரியான அமைப்பில் சிறு வழி மெழுகி, அந்த பெண் யானையினுடைய அந்த கால் தடம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஒரு ப ஒரு ஒன்றை உருவாக்கி அதுக்கு மேலே மெழுகுதல், அந்த சாணி போட்டு மெழுகுவோம் இல்லையா, அந்த மாதிரி மெழுகிறாளாம் அந்த தலைவி. யார்? அந்த மன்னனுடைய மனைவி. அந்த பெண் யானையுடைய கால் தடம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பகுதியை, நிலத்தில் ஒரு பகுதியை அப்படியே சாணி போட்டு மெழுகி தன் அமர் காதலி புல்மேல் வைத்த, அவனுடைய அவனுக்கு பிடித்தமான காதலி என்பது அவனுடைய மனைவியை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த மனைவி என்ன பண்ணுறா அப்படின்னா புல் மேல் வைக்கிறாள். கொஞ்சம் வைக்கோல் புல்லை வச்சு அதுக்கு மேலே இன் சிறு பிண்டம், ரொம்ப குறைந்த அளவில் தான் அந்த பிண்டம் வைக்கிறா, சிறு பிண்டம்ங்கிறான். அந்த பிண்டமான வைத்து அவள் வந்து படைக்கிறா. யாங்கு உண்டனன்குள், அதை இவன் எப்படி சாப்பிடுவான்? இப்போ அவன் வந்து சாப்பிடுவானான்னு கேட்டால் அந்த வேலவ்வி நிச்சயமாக சாப்பிட மாட்டான். ஏன் அப்படின்னு புலவர் சொல்றார் பாருங்களேன். உலகு புக திறந்த வாயில் பலரோடு உண்டல் மரியோனே. எப்போவுமே அந்த வேலவ்வி இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் அவனுடைய அந்த கோட்டையினுடைய வாசல் திறந்தே கிடக்கும். உலகமே வருமா, உலகமே வரும்னா தினம் தினம் ஆட்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படியாக அந்த வாயில், அந்த வாயில் என்பது அந்த கதவு, அந்த கதவு திறந்தே இருக்கும். பலரோடு சேர்ந்து தான் உண்டல், பலரோடு உண்டல், பலரோடு சேர்ந்து தான் அவன் சாப்பிடுவான். எல்லாத்து கூட சேர்ந்து உண்ணுதலை உடையவன். மரியோன் என்றால் எல்லாத்து கூட சேர்ந்து சாப்பிடக்கூடியவன். இன்னைக்கு மட்டும் அவன் தனியாக சாப்பிட்ருவானா? இன்னைக்கு பிண்டம் வைத்து அவனுடைய மனைவி வழிபாடு பண்ணுறா. அந்த ஒரு கைமை நோன்பு என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த கணவனை இழந்ததுக்கு அப்புறமா அந்த விதவை நிலையில் இருக்கக்கூடிய அந்த பெண்ணானவள் தன்னுடைய கணவனுக்கு அந்த திதி வை அந்த திதி வச்சு வழிபடுற மாதிரி பண்ணுற மாதிரி இந்த பிண்டம் வைத்து அந்த திதி எடுத்து நம்ம கும்பிடுறப்போ அந்த பிண்டம் வச்சு வழிபடுவோம். அப்போ இதை நம்முடைய முன்னோர்களுடைய மரபு. அந்த மாதிரி அவள் வழிபாடு பண்ணுறா. இப்போ அவ சொல்கிறா, எப்பவுமே அவன் எப்படி ஏற்றுக்குவான் அந்த கொஞ்சோண்டு சாப்பாட்டை எப்படி ஏற்றுக்குவான்? எப்போவுமே யார் வந்தாலும் அவங்க எல்லாத்தோடும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடக்கூடியவன் இன்னைக்கு தனியாக அவனுக்கு வைத்த பிண்டத்தை மட்டும் அவனை உண்டு விடுவானா அப்படின்னு சொல்லி அந்த புலவர் வருந்தக்கூடிய நிலையில் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. அதான் அந்த பாடல் பாருங்களேன். நான் ரொம்பவுமே வருத்தப்படுறேன், என்னுடைய வாழ்நாள் ஒளியட்டும், யானையினுடைய பாதம் மாதிரி இருக்கக்கூடிய சின்ன இடத்தை மெழுகி தன்னுடைய அன்புக்குரிய மனைவி புல்லின் மேல் படைத்த அந்த இனிய அந்த சிறிய உணவை எவ்வாறு உண்டானோ, உலக மக்கள் அனைவரும் புகுந்து உண்ணத்தக்க பெரிய வாயிலையுடைய பெரிய இடத்தில் பலரோடு கூடி உண்ணுதலை உடையவன் அல்லவா அந்த வேலெவ்வி. அப்படிப்பட்ட அவன் எப்படி இன்னைக்கு தனக்குன்னு வைக்கப்பட்ட பிண்டத்தை உண்பான்? அப்படி அவன் வந்து உண்ண மாட்டான். அப்போ அப்போ அந்த அந்த மன்னன் அந்த இருந்த காலகட்டத்தில் இருந்த நிகழ்வை நினச்சி பார்த்து புலவர் இப்போ அந்த மன்னன் இறந்துட்டாலும் அவனுக்கு வைக்கப்பட்ட பிண்டத்தை அவன் அவன் வந்து சாப்பிட மாட்டான். என்ன காரணம் தெரியுமா? எப்போவுமே அவன் எல்லாரோடையும் சேர்ந்து சாப்பிட்டவன். அப்படிப்பட்ட அந்த மன்னன் இன்னைக்கு பிண்டம் வாங்கக்கூடிய நிலையில் இறந்து போயிட்டான். அப்போ இதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்பவுமே வருத்தமாக இருக்குது. என்னுடைய வாழ்நாள் கெட கெடட்டும், நான் மட்டும் இருந்து என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான அந்த வருத்தத்தை, அந்த கையற்ற நிலையை அந்த புலவர் வந்து இந்த பாடலில் பதிவு பண்ணியிருக்கிறார். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது பாடல்கள் தேவை அப்படின்னா முன்னாடியே குறிப்பிடுங்க. மிக்க நன்றி.